ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னாக்கா, உங்களோட ஜாதகத்தில் செவ்வாய் கேது இணைவு இருந்துச்சுன்னா எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், வழக்கு சார்ந்த விஷயங்கள் எந்த ரீதியில் வரும் அப்படிங்கிறத. கேது அப்படின்னாவே வழக்கு. அப்போது உங்களுக்கு அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களில் என்னென்ன வரும், எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் கேது இணைவு பனிரெண்டு கட்டங்களில் எந்த கட்டங்களில் இருந்தாலும் வழக்கு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்ன வழக்கு வரும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே போல் செவ்வாய் இங்கே இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ, செவ்வாய் இங்கே இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்திலேயோ, செவ்வாய் இங்கே இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்திலேயோ, இங்கே மூல நட்சத்திரம், இங்கே அஸ்வினி நட்சத்திரம், இங்கே மக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் செவ்வாய் இருந்தாலும், அல்லது செவ்வாய் கேது இணைவு எந்த கட்டத்தில் இருந்தாலும், அல்லது செவ்வாய்க்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான், அல்லது செவ்வாய்க்கு பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான், அல்லது செவ்வாய்க்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான், இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களும், இப்போ செவ்வாய் இங்கே இருக்கு அப்படின்னாக்கா, சிம்மத்தில் இருக்கு அப்படின்னாக்கா, செவ்வாய்க்கு மூணாம் இடத்துல கேது, செவ்வாய்க்கு ஏழாம் இடத்துல கேது, அல்லது செவ்வாய்க்கு பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்களும் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, பங்காளி பிரச்சனை சார்ந்த விஷயங்கள்ல, வாகன வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வழக்கை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பொதுவாக இந்த ஜாதகங்களுக்கு உண்டு. அப்போ இந்த அமைப்பு நாம சொன்ன மாதிரி செவ்வாய் கேது இணைவு பன்னெண்டு ராசிகள்ல இருக்கிறது, அல்லது செவ்வாய் மேசம் சிம்மம் தனுசு இதுல வந்து அஸ்வினி மகம் மூலத்துல இருக்கிறது, அல்லது செவ்வாய் எந்த வீட்டில் இருந்தாலும் அதற்கு மூன்றாம் இடத்திலேயோ ஏழாம் இடத்திலேயோ பதினொன்னாம் இடத்திலேயோ கேது பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய ஒரு கூட்டு சொத்து இருக்குது அப்படின்னா சகோதர வகை வகையினால சில வழக்குகளை, பிரச்சனைகளை, சண்டை சச்சரவுகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ செவ்வாய்க்கு கேது பகவான் தொடர்பு இருந்துட்டாவே நீங்க உங்களுடைய சகோதரன், உங்களோட மச்சனை, அதாவது மைத்துனர்னு சொல்லக்கூடிய அமைப்பு, உங்களுடைய கொழுந்தனாரு, ஆணோ ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் செவ்வாய்க்கு கேது இணைவு இருந்துச்சுன்னா கணவரின் தம்பி, அதே போல் பங்காளி பிரச்சனை, அதே போல் கணவர் சம்பந்தப்பட்ட பெண்ணாக இருந்துச்சுன்னா கணவர் சம்பந்தப்பட்ட இரத்த உறவுகள் உங்கள் மேலே சொத்து சார்ந்த விஷயங்களில் வழக்கு போடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பொதுவாக உண்டு.
அதே போல் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இவங்க தான் வந்து இந்த செவ்வாய் கேது இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களுடைய வாகனத்தை இரவலாக மற்றவர்களுக்கு கொடுப்பது அல்லது வாகன தொழில் வேற டிரைவருங்களை வச்சு வாகன தொழில் செஞ்சாங்கன்னா இவங்க கவனமாக இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்டான பர்சனை வச்சு இந்த வாகனத்தை இயக்கிறது, இதெல்லாம் செய்ய வேண்டியது இவர்களுக்கு மிக மிக அவசியம். அதே போல் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து வாகன வழக்கு அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது உண்டு. எல்லாரும் ஹெல்மெட் போட்டுட்டு போ போகாமல் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க போகிறப்ப கரெக்டாக நிறுத்தி ஃபைன் போடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் வழக்குகளை இவர்கள் கவனமாக கையாள வேண்டியது மிக மிக அவசியம். ஒன்றா நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து வரும், அல்லது அந்த நிலத்தை பிரிக்கக்கூடிய பாக பிரிவினையில் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் எதுவும் இல்லை சார், நான் நல்லபடியாக நிலத்தை பிரிச்சுக்கிட்டேன், எங்கள் அண்ணன் தம்பிங்க கூட நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், எங்கள் பங்காளிங்கெல்லாம் தலைக்கட்டு தலைக்கட்டாக நாங்கள் எல்லாமே வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சொன்ன விஷயங்களில் எந்த விஷயங்களும் பிரச்சனை இல்லை அப்படின்னாக்கா இந்த சம்பந்தப்பட்ட ஜாதகர் அல்லது ஜாதகி திருமணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லைன்னாக்கா டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து உண்டு. நம்ம என்ன சார் நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, வாழ்க்கையில் ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறை பலன்களை தெரிந்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்டபிளாக போயிட்டீங்கன்னாவே அதில் மைனஸ் இல்லை. இப்போ நாம் சொல்லியிருக்கிறோம் பங்காளிங்க வகையில் பிரச்சனை வரும்னு. ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரி பாகப்பிரிவினை வரப்போ அவங்க வந்து ஒரு இடத்த வந்து நீ இதை வச்சுக்கோ நான் இதை வச்சுக்கிறேன்னு கேட்டாங்கன்னாக்கா கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி சே சரி அப்படின்னு இந்த யார் ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்பு செவ்வாய் கேது கிரக அமைப்பு இருக்கோ அவர் இந்த நெகட்டிவ் பலன் தெரிஞ்சதுன்னா அவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடலாம். அதுக்காக தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தாலும் பார்க்கலனாலும் அது அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனுடைய அளவுகளை குறைப்பதும் அதுதான் வந்து பரிகாரங்கிறது ஜாதகத்தை பார்த்து நம்ம செய்ய வேண்டிய வேலை. அப்போது நம்ம ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுபோல் நம்ம செயல்பட்டோம்னா அதனோட பாதிப்புகள் பெருசாக இல்லாமல் நம்ம தவிர்த்துக்கலாம். இப்போ இந்த செவ்வாய்க்கேது இணைவு இருக்கிறவரை போய் நீங்கள் வந்து சரி சரி நில்லுங்க சார், நீங்கள் பாகத்தை பிரித்து கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லி நில்லுங்க, சங்க பங்காளிகளோடு நில்லுங்கன்னா அடிதடி பிரச்சனை தான். இல்லைனா வழக்கு போட்டு வழக்கு பாட்டுக்கு இழுத்துட்டு கிடக்கும், அந்த சொத்தை அனுபவிக்க முடியாமையே கிடக்கும். அது வந்து முள்ளு முளைச்சி போய் இந்த செவ்வாய்க்கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சார் இருக்குது சார் எல்லாம் முள்ளு முளைச்சி போய் கிடக்கும், யாரும் பயன்படுத்த முடியாமல்.
அதனால் இந்த அமைப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் வந்து அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் உஷாராக செயல்பட்டுக்கிறதுக்கும், அவங்கள சகோதர வர்க்கத்தை நம்பி விட்டும் ஏமாந்து போகாமல், நீங்கள் வள நம்பி ஏமாந்துட்டுன்னு நீங்கள் வழக்கு போட்டாலும் வழக்கு தான், உங்கள் மேலே அவங்க வழக்கு போட்டாலும் வழக்கு தான். அதனால் அவங்களை பெருசாக நம்பியும் விட்டு விடாமல், அல்லது அது ஒரு பிரச்சனை வந்துச்சுனாக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு தான் இந்த மாதிரி அமைப்பு. அதே போல் ஒரு திருமணம், இந்த செவ்வாய் கேது இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் திருமணத்துக்கு முன்பே ஒரு சும்மா மேலோட்டமாக நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து சார் பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குது சார், எட்டு பொருத்தம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி நட்சத்திர பொருத்தங்களை மட்டும் பார்த்து திருமணம் செய்தால் இந்த பிரச்சனை இல்லைன்னா அந்த விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு பெரும்பாலான நபர்களுக்கு உண்டு. அப்போ இவங்க கரெக்டாக பார்த்து அவசரப்படாமல் கிரக பொருத்தங்கள் பார்த்து இவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மைனஸ் செயல்படாமல் இருக்கிற மாதிரி ஜாதகத்தை தான் இவங்க வந்து தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ இவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது சகோதரம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க, பங்காளிகள் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க, வாகனம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் கவனமாக இருங்க. அதே போல் இன்சூரன்ஸு, ஹெல்மெட்டு, வாகனம் சம்பந்தப்பட்ட ஒரு புகை புகை சான்றிதழ் இல்லைன்னு கூட பிடிச்சிக்கோங்க. ஏன்னா கேது அப்படிங்கிறது நிழல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். எல்லா வண்டி உங்கள் காருக்கு எங்கே சார் இது வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எங்கே சார் அப்படின்னு சொல்லி அந்த சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் அந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் முதல் கொண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு சிரமம் பார்க்காதீங்க. பார்க்காம செயல்பட வேண்டியது இவர்களுக்கு மிக மிக அவசியம். அதே போல் இந்த செவ்வாய் சிம்ம ராசியிலோ அல்லது இந்த மிதுன ராசியிலோ அல்லது இந்த கும்ப ராசியிலோ அல்லது செவ்வாய் இந்த துலாம் ராசியிலோ இருக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டு வரைக்குமே நீங்கள் இப்போ சொன்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இந்த பீரியடில் தான் உங்களுக்கு இது சார்ந்த தொந்தரவுகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த அமைப்பு இருக்கிறவர்கள் ரத்தத்தில் கிருமிகள் தொந்தரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரத்தம் குறையக்கூடிய விஷயங்கள், வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு வழக்கை சந்திக்க வேண்டிய அமைப்புகள். அப்போ உங்கள் ஒரு வாகனம் இருக்குதுன்னா உங்கள் வாகனத்தை யாருக்கும் இரவல் கொடுத்து விடாதீங்க. நீங்கள் டிரைவிங் போகிறப்பையும் வந்து ரேஷன் நெக்லிஜெண்டாக வண்டி வந்து ஓட்டக்கூடாது. பொறுமையாக வந்து வண்டியை ஓட்டணும். கொஞ்சம் டைம் எடுத்து இப்போ ஒரு மூணு மணி நேரத்தில் போகிற விஷயங்களை ஒரு மூன்றரை மணி நேரம் ஆனாலும் தப்பு இல்லைன்னு பொறுமையை கடைபிடித்து ஓட்டுங்கள். இது சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை இந்த செவ்வாய்க்கேது இணைவுக்கு உண்டான பரிகார வழிபாடுகளையும் அவ்வப்போது மேற்கொண்டு வாருங்கள். சேவல் சேவலை வந்து தானம் கொடுப்பதும் இது போன்ற பல்வேறு விதமான பரிகாரங்கள் இருக்குது. இதில் செவ்வாய் திசையில் கேது பகவான் புத்தி நடப்பவர்களும், கேது திசையில் செவ்வாய் பகவான் புத்தி நடப்பவர்களும், செவ்வாய் திசை நடப்பில் இருக்கக்கூடிய நபர்களும், கேது திசை நடப்பில் இருக்கக்கூடிய நபர்களும் இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இது தேவைப்படக்கூடிய நபர்கள் அவங்களோட ஜாதகத்தை அனுப்பி வச்சு அதற்குண்டான வழிபாடுகள், பரிகாரங்கள் என்ன வகையில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம இப்போ வந்து மேலோட்டமாக சொல்லியிருக்கோம். அது தேவைப்படக்கூடிய நபர்கள் அவர்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்து கட்டண சேவையுடன் பார்த்து கொள்ளலாம்.
அது அது வந்து தனி. உடனே எல்லாருமே இந்த இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த திசை புத்தி இல்லை, செவ்வாய் வந்து ஒரு நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இது சார்ந்த விஷயங்களில் பயந்துக்கிட்டு எல்லாருமே உடனே ஜாதகத்தை பார்க்கணுங்கிற அவசியமும் இல்லை. நம்ம சொன்ன விதிகளில் பெரும்பாலான விதிகள் உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய பட்சத்தில், அதே போல் இது போல் ஒரு சொத்து இருக்குது சார், இப்போ ஒரு பார்ட்டிஷன் பண்ணணும், இல்லை எங்கள் சகோதரர் இருக்கிறாரு, அவர் வந்து ஒத்து போவாரா மாட்டாரா அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் தேவைப்பட்டுச்சுன்னா ஜாதகம் அனுப்பி நம்ம வந்து பார்த்துக்கலாம். எல்லாரும் உடனே இதை பேனிக் இது பண்ணி பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம சொன்ன ஒரு வாகனம் வச்சிருக்கிறவர் தான் வாகனம் விபத்தாகுமா வழக்கு வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம இவர் பேர்லேயே ஒரு வாகனம் இல்லை அப்படிங்கிறவர் அதை பற்றி ஒரு பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டிய அமைப்பு இல்லை. அப்போ மற்றவங்களோட உக்காந்துட்டு போகிறப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த அளவில் இருந்துக்கிட்டால் போதும். அதனால் இது சம்பந்தப்பட்ட எதிர்மறையான விஷயங்கள் தற்போது பாகம் பிரிக்க வேண்டிய நபர்களாக இருந்து, இல்லை எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அது எப்படி போய் முடியும் அப்படின்னு இந்த அமைப்பு இருக்கிறவங்களாம் இப்போ அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஏமாந்தீங்கனாலும் வழக்குக்கு போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்படி இருக்கவங்க அனுப்பி வைங்க, அதை பற்றி பார்த்து அதுக்கு உண்டான நிவர்த்திகள் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஆனால் இது சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த செவ்வாய் கேது இணை இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் பாதுகாப்பு சார்ந்து, சொத்து சார்ந்த வழக்கு, பாகப்பிரிவினை சார்ந்த வழக்கு, விவாகரத்து சார்ந்த விஷயங்கள், பங்காளி சண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியன் பொற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவளங்களை கொள்ளாமற் பொய்காத்து இற்றை பறை கொள்வான் என்றுகான் கோவிந்தாம் எற்றைக்கு மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்றையிலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ரமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். இது போன்ற இந்த செவ்வாய்க்கேது இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் இதற்கு பரிகார ஸ்தலங்கள் நிறைய உண்டு. திருச்சிக்கு பக்கத்துலலாம் வந்து மிகச்சிறப்பான ஆலயங்கள்லாம் உண்டு. அது சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்தீர்கள் என்றாலும் உங்களுக்கு அந்த நிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.